ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் தொண்ணூத்தி நான்காவது பாடல் வீடு பெற வேண்டி பாடியது. வஞ்சம் கொண்டும் திட ராவணனும் பந்தென் தின் பரிதேர்கரி மஞ்சின் பண்பும் சரியாம் என்ன வெகு சேனை வந்தம்பும் பொங்கியதாக எதிர்ந்தும் தன் சம்பிரதாயமும் வம்பும் தும்பும் பல பேசியும் எதிரே மிஞ்சென்றும் சண்டை செய்போது குரங்கும் துஞ்சும் கனல் போல வெகுண்டும் குன்றும் கரடார் மரம் அது வீசி மீண்டும் தூக்கங்களினாலே தகந்தங்கும் கங்கரமார்பொடு மின் சந்தும் சிந்தி நிசாச்சர வகை சேர உன் தந்தன் திசை நாடி இழந்தங்கும் சென்று யம தூதர்கள் உந்து உந்துந்தென்றிடவே தசை நின்ன மூளை உண்டும் கண்டும் சில கூலிகள் தின் தின்றென்றும் குதி போடவும் உயர்ந்த அம்பும் கொண்டு வெல் மாதவன் மருகோனே. தஞ்சம் தஞ்சம் சிறியேன் மதி கொஞ்சம் கொஞ்சம் துரையே அருள் தந்து இன்பம் தருவீடு அது தருவாயே.
ஏ தங்கம் கஞ்சம் கழல் சூழ்தடம் எங்கும் எங்கும் பொங்க மகா புனிதம் தம் தங்கும் செந்திலில் வாழ்வுய பெருமாளே. தஞ்சம் தஞ்சம் சிறியேன் மதி கொஞ்சம் கொஞ்சம் துரையேயருள் தந்து இன்பம் தருவீடது தருவாயே. தங்கம் கஞ்சம் கயல் சூழ்தடம் எங்கும் எங்கும் பொங்க மகா புனிதம் தம் தங்கும் செந்திலில் வாழ்வுய பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வஞ்சனையும் திடமும் உடைய ராவணன் மிக வேகமாக பந்து போல் விரைந்து செல்லும் குதிரைகள், தேர்கள், யானைகள் மேகம் எழுந்தது போல் பல சேனைகளுடன் வந்து கணைகளை சொரிந்து எதிர்த்து தனது ஆற்றலை பற்றியும் வீண் பேச்சு இகழ்வுரை பேசியும் அவன் எதிரே சேனைகள் மிகுந்து நிற்க நாள் முழுவதும் போர் புரியும் போது குரங்குகள் மிகுந்து நெருப்பைப் போல் கொதித்து எழுந்து கல் குண்டுகளையும் குன்றுகளையும் கரடு முரடான மரங்களையும் பேர்த்து எறிந்து மிகுந்த மலைகளினால் நொறுங்கிய தலை, உடம்பு, கை இவைகளுடன் ஒளிவிடுகின்ற உடல் கீறல்களையும் சிதற வைத்து அந்த அரக்கர்களுடைய கூட்டம் முழுவதுமாக யமனுடைய தென் திசை நாடி விழவும் யமதூதர்கள் அங்கு சென்று தள்ளு தள்ளு என்று கூறும்படி மாமிசம் மூளை இவைகளை சில பேய்கள் தின்று பார்த்தும் டின் டின் டேன் என்று கூத்தாட உயர்ந்த வில்லை எடுத்து கொண்ட ஸ்ரீராமருடைய திருமருகரே, சங்குகளும் தாமரைகளும் மீன்களும் நிறைந்த தடாகங்கள் சூழ்ந்த பெரிய தூய்மையான செந்தில் மாநகரில் வாழ்ந்து அருள் புரிகின்ற பெருமிதம் உடையவரே, அடியேன் உமக்கே அடைக்கலம் அடைக்கலம். சிறியேனது அறிவு மிகவும் அற்பமானது. ஆதலால் அருள் தந்து இன்பமயமான முக்தி நலத்தை என்று எனக்கு அருள்வீரோ என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ராமர் ராவணனை வென்றார். வெற்றி என்பது ஸ்ரீராமருக்கே உரியது. அவரது கணை வெற்றி பெறாது மீளாது. எனவே ஸ்ரீ ஜெயம் என்று குறிப்பிடுவர். முருகன் தஞ்சம் புக அருள் புரிவான். கதிரவன் ஒளியால் கண் ஒளி கொண்டு காண்பது போல அறிவிக்க அறிவது நம் சிற்றறிவு. திருமாலின் மருகரே, செந்தில் ஆண்டவரே, அடியேன் உமது அடைக்கலம் முக்தி வீட்டை தந்த அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஆன்மாக்களாகிய ஜீவாத்மாவாகிய நாமும் தச இந்திரியங்களிலிருந்து விடுதலை பெற்று முக்தி வீட்டை அடைய பரமாத்மாவிடம் ஒன்றிட சேர முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.